அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் ராசியின் உச்ச அதிபதியாகவும் ராஜ யோகாதிபதியாகவும் திகழக்கூடிய சுக்கிரன் ஆட்சி பலத்தை இழந்தாலும் அஷ்டமத்தை விட்டு விலகி ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் நுழைகிறார். ராசியின் உச்ச அதிபதி அஷ்டமத்தை விட்டு விலகி ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் நுழைவது உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. ராசிக்கு மூன்று மற்றும் எட்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ராசியின் உச்ச அதிபதியாகவும் பார்க்கப்படுகிறார். எனவே அவர் அஷ்டமத்தில் ஆட்சி பலம் பெற்றிருப்பதை காட்டிலும் அதிக நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒன்பதாம் இடத்திற்கு முன்னேறுவது உன்னதமான தருணமாக நிச்சயமாக அமைகிறது. ஏனென்றால் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் ரெண்டு, ஐந்து, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய நான்கு இடங்களில் அமோகமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமாக கருதக்கூடிய ஒன்பதாம் இடத்திற்குள் நுழைந்திருப்பதால் அமோகமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் கிடைக்கும். அற்புதமான உன்னதமான பொன்னான நேரமாக இந்த தருணம் அமைய போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பாக்கியஸ்தானத்தை வலுப்படுத்த போகிறாருங்க சுக்கிரன். ஏற்கனவே பாக்கியாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் அங்கு ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அவருடன் ராசியின் அதிபதியான குருவிற்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனும் வலம் வருகிறார். கிருஷ்ண கிரகமான சூரியனும் செவ்வாயும் இணைந்து ஒன்பதாம் இடத்தை வலு சேர்க்கக்கூடிய இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக சுக்கிரனும் அங்கு நுழைவது மிக பெரிய அளவில் வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும் சிறப்பான தருணமாக உறுதியாகவே அமைய போகிறது. ஏனென்றால் மூன்று கிரகநிலைகள் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை வலுப்படுத்தும் இந்த வேலை என்பது அமோகமான நன்மைக்கும் முன்னேற்றத்திற்கும் உறுதியாகவே அடித்தளமிடும் அற்புதமான தருணமாக நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல நெருக்கடிகளும் சிரமங்களும் இந்த தருணத்தில் நிச்சயம் விலகுவதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவில் காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் என்று சொல்லக்கூடிய நிகழ்வுகள் எதுவாக இருந்தாலும் அவை அனைத்தையும் தவிடுபடியாக்கி மீனராசிக்காரர்கள் சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாக சந்திக்கும் சிறப்பான தருணமாக இந்த வேலை நிச்சயமாக அமைய போகிறது. எனவே மீனராசிக்காரர்கள் இந்த தருணத்தை சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டால் பெரிய அளவிலான காரிய தடைகள், நெருக்கடிகள், சிக்கல்கள், சிரமங்கள் போன்றவற்றை தகர்த்தெறிவதோடு அற்புதமான வளர்ச்சியை உறுதியாக சந்திக்க முடியும். ஏனென்றால் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் நுழையக்கூடிய சுக்கிரன் மூன்று கிரகநிலைகளும் மொத்தமாக இணைந்து சப்தம பார்வையை வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தின் மீது பதிக்கின்றன. வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தின் மீது இந்த கிரகநிலைகளின் பார்வை பதிவது மிக பெரிய அளவில் ஒரு வரப்பிரசாதம் என்றே நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு சொல்லிவிடலாம். ஏனென்றால் வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தை மூன்று கிரகநிலைகள் இணைந்து சப்தம பார்வையால் வலுப்படுத்துவதால் வெற்றிக்கான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. அது மட்டுமல்லாது சகாயாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் அவரது சொந்த ராசியை சகாயஸ்தானத்தை பார்ப்பதால் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயம் மீனராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் உறுதியாகவே கைகூட போகிறது. எனவே பல காரிய தடைகளும் சிரமங்களும் சிக்கல்களும் நிச்சயமாக தவிடுபடியாகுவதோடு மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் நிச்சயம் நிறைவாக உங்களை தேடி வரக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்க இருக்கிறது. எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் மீனராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதிரடியான மாற்றம் உறுதியாகவே உங்களை தேடி நிச்சயமாக வரும். இந்த மூன்று கிரகநிலைகளும் இணைந்து ஒன்பதாம் இடத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த தருணத்தில் மீனராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான குரு பகவான் மிக வலுவாக ஜென்ம ராசியை பார்க்கிறார். உச்சம் பெற்ற அமைப்பில் மிக வலுவாக ஜென்ம ராசியை பார்க்கிறாருங்க. குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் மிக பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் நிச்சயம் நிறைவாக மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை முற்றிலுமாக தகர்த்தெறிவதோடு மட்டுமல்லாது சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பமாக உறுதியாகவே அமைய போகிறது. எனவேதான் மீனராசிக்காரர்கள் இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் குரு பகவானின் சுப பார்வை மிக வலுவாக இந்த கிரகநிலைகளின் மீது பதிவதால் குரு மங்கள யோகம், குரு சுக்கிர யோகம் உள்ளிட்ட பல்வேறு வகையான யோகங்கள் கிடைக்கக்கூடிய வேளையில் சுக்கிர மங்கள யோகமும் நிறைவாக கிடைக்கிறது. இவை அனைத்தும் ஒன்றிணைந்து குரு சுக்கிர மங்கள யோகமாக மெகா யோகமாக இந்த தருணத்தில் அமைவதால் உறுதியாகவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல நல்ல சுப நிகழ்வுகள் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் மீனராசிக்காரர்களுடைய வாழ்வில் உறுதியாகவே அடுத்தடுத்து அதிரடியாகவும் தடாலடியாகவும் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. இந்த தருணத்தில் பல்வேறு வகையான சுப காரியங்களை குரு சுக்கிர மங்கள யோகத்தின் காரணமாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். உடன் பிறந்தவர்களுக்கிடையே இருக்கக்கூடிய மனக்கசப்பு, பாக பிரிவினை உள்ளிட்ட பல்வேறு வகையான பிரச்சனைகள் இந்த தருணத்தில் முற்றிலுமாக விலகி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைக்கும் தருணமாக அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய அளவிலான பொறுப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வரப்போகிறது. சுப வழியில் பல நன்மை நிறைந்த செய்திகளும் மிக சிறப்பான அற்புதமான வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் உறுதியாகவே தேடி வருகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை நிச்சயமாக மீனராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நினைப்பதை விட மிகப்பெரிய அளவில் அசூர வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பமாக இந்த தருணம் உறுதியாகவே அமையும். எனவே சரியாக இந்த தருணத்தை மீனராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்வது உங்களுடைய கையில்தான் இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது மீனராசிக்காரர்களுக்கு குரு பகவான் மிக வலுவாக உச்சம் பெற்று வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய சூழலில் சுக்கிரன் மிக வலுவாக இந்த தருணத்தில் ஒன்பதாம் இடத்தில் நுழைந்திருப்பதால் பெண்மணிகள் எதிர்பார்க்கக்கூடிய அமோகமான நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் மீனராசிக்காரர்களுக்கு எவ்விதமான தடையும் இன்றி எளிதில் கிடைக்கப் போகிறது. வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வதோடு பெண்மணிகள் எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகள் தடையில்லாமல் சிறப்பாக கைகூடும். பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் அற்புதமான ஒரு வேளையாக இந்த தருணத்தை குரு பகவானும் சுக்கிரனும் மாற்றிக் கொடுக்கின்றன. செவ்வாயும் ஆட்சி பலம் பெற்றிருப்பதோடு சூரியனும் இணைந்திருப்பதால் மிக பெரிய அளவிலான அதிரடியான திருப்பங்கள் மற்ற ராசிக்கார பெண்மணிகளை காட்டிலும் ஏழரை சனியில் இருக்கக்கூடிய மீன ராசிக்கார பெண்மணிகளுக்கு இந்த தருணத்தில் சிறப்பாக அமைய போகிறது. சரியாக இந்த வேலையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பல மன வருத்தம், நெருக்கடி, சிக்கல், சிரமம் போன்ற அனைத்தும் விலகி தானாக நடக்க போகும் நல்லவையாக கைகூடக்கூடிய முதன்மையான சந்தர்ப்பம் மீனராசிக்கார பெண்மணிகளுக்கு நிச்சயமாக உண்டு. மீனராசிக்காரர்களுக்கு உத்தியோகம், தொழில் ரீதியான பணிகளில் இந்த தருணத்தில் சிறு முயற்சி கூட நல்ல வெற்றி வாய்ப்பை நிச்சயமாக சுக்கிரனின் அமைப்பால் ஏற்படுத்தி கொடுக்கிறது. ராசியின் ராஜ யோகாதிபதியும் உச்ச அதிபதியுமாக திகழக்கூடிய சுக்கிரன் இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறு முயற்சி செய்தாலும் மனதிற்கு பிடித்த நிறுவனத்தில் வேலை மற்றும் தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் போன்றவற்றை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. இந்த தருணத்தில் முதலீடுகளை உயர்த்துவதோடு மட்டுமல்லாது மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளையும் வளர்ச்சியையும் சந்திக்கும் சிறப்பான தருணமாக இந்த வேலையை நிச்சயமாக மாற்றிக் கொடுக்க போகிறார். எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான காரிய தடை, சிக்கல், சிரமம் என்று சொல்லக்கூடிய பல நிகழ்வுகளை தவிடுபடியாக்கி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த ஒரு வேலையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயம் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை மீனராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது மீனராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் தொழில்துறை ரீதியாக அரசாங்க சலுகைகள் நீங்கள் எதிர்பார்த்தபடியே சாதகமாக கைகூடும் தருணமாக பார்க்கப்படுகிறது. வாடகை கட்டிடத்தில் இருக்கக்கூடிய தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றுதல், பல அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளை உருவாக்குதல் போன்ற அனைத்துமே மீன ராசிக்காரர்களுக்கு எளிதில் கைகூடும். உங்களுடைய வாழ்வில் தேவையற்ற மன வருத்தம், பல்வேறு வகையான சிக்கல் போன்றவை இந்த தருணத்தில் விலகுவதால் மன நிம்மதியும் மகிழ்ச்சியும் காணக்கூடிய வகையில் பல காரியங்களை அதிரடியாக தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் சந்திப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் மீன ராசிக்காரர்களுக்கு உண்டு. ஏழரை சனி காலகட்டம் என்றாலும் கூட இந்த தருணத்தில் இல்லம் தேடி பல சுப நிகழ்வுகள் செய்தி வந்த தருணமாக அமைய போகிறது. நினைப்பதை காட்டிலும் பல சுபகாரியங்கள் உறுதியாகவே மிகப்பெரிய அளவில் கைகூடக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் உங்களுடைய உத்தியோகம், தொழில் ரீதியான சிறு முயற்சி கூட நிரந்தர வருமானம் என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் மீனராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுப்பதால் மிகப்பெரிய அளவிலான அமோகமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயம் நிறைவாக கிடைக்க போகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்வது உங்களுடைய கையில் தான் இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது மீனராசிக்காரர்களுக்கு கலைத்துறையின் நாயகன் என்று அழைக்கப்படுகிறாருங்க சுக்கிரன். அவர் ஒன்பதாம் இடமான பாகியஸ்தானத்திற்குள் நுழைந்திருப்பதால் கலைத்துறையில் அதிரடியான வளர்ச்சி உண்டு. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பெயர் புகழ் அதிகரிக்கும் சிறப்பான தருணமாக உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக இந்த வேலை அமைய போகிறது. கலைத்துறையில் மிக மோசமான படைப்புகளாக இருந்தாலும் கூட அவற்றின் மூலமாக பெயர் புகழை அதிகரிக்கக்கூடிய வகையில் மக்கள் மத்தியில் அவை வரவேற்பு பெறக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுக்கும். எனவே இந்த தருணத்தில் எப்படி பார்த்தாலும் உங்களுடைய திறமை வெளிக்கொணர்வதோடு உங்களது வருமானம் உயரக்கூடிய சந்தர்ப்பமாக கலைத்துறை ரீதியான பணிகள் அமைய போகின்றன. அரசியல் சார்ந்த பணிகளில் அதிரடியான மாற்றங்களும் வியப்புக்குரிய பல நிகழ்வுகளையும் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பமாக இந்த தருணம் அமைகிறது. எதிர்பார்ப்பதை விட அரசியலில் மிகப்பெரிய அளவிலான மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல நெருக்கடிகளையும் சிக்கல்களையும் முழுமையாக களைந்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் உறுதியாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உண்டு. மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். விவசாயம் சார்ந்த பணிகளில் உங்களது கடின உழைப்பிற்கேற்ற நல்ல விளைச்சலும் வருமானமும் இந்த தருணத்தில் அமோகமாக அமையும். தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் மீனராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் மீனராசிக்காரர்கள் சுக்கிரனின் தினம் என்று அழைக்கக்கூடிய வெள்ளிக்கிழமையில் விரதம் இருந்து அருகாமையில் உள்ள அம்மன் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக பெரிய அளவிலான காரிய தடைகள் விலகி மீனராசிக்காரர்களுடைய வாழ்வில் அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் தானாக நடக்கப் போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் கைகூடுவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக கிடைக்கும் மீனராசிக்காரர்களுக்கு.